வணக்கம் இறை இந்த காணொலியை தொடங்கலாம் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவிமே தேவ சர்வகாரியே சர்வதா நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை வேதியும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பு பலன்கள் வரிசையில இன்றைக்கு நம்ம பார்க்க போறது தனுசு ராசி அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் வருகின்ற ஆங்கில புத்தாண்டுடைய பலன்கள் என்ன வருகின்ற ஆங்கில புத்தாண்டுல ரெண்டு பெரிய கிரக மாற்றங்கள் இருக்கு ஒன்று சனிப்பயிற்சி மற்றொன்று குரு பயிற்சி சரியாக மார்ச் ஆறாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயரவிருக்கின்ற சனி பகவான் அதே மாதிரி ஜூன் இரண்டாம் தேதி மிதுனராசியிலிருந்து கடகராசிக்கு பெயரவிருக்கின்ற குரு பகவான் இந்த ரெண்டு பயிற்சியானது பன்னிரண்டு ராசிகளுக்கு என்னென்ன பலன்களை தரும் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வரும் அந்த வரிசையில் தனுசு ராசி காலபுருஷ தத்துவத்துடைய ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய தனுசு ராசி அதாவது தனுசு ராசிக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி தற்சமயம் மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்து வருகின்ற சனி பகவான் நான்காம் இடத்திற்கு பயர்ந்து அர்த்தாஷ்டம சனியாக அனுகிரகம் செய்வார் அதே மாதிரி தற்சமயம் ராசிநாதனை அதாவது தனுசு ராசியினுடைய ராசிநாதனே ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்திலிருந்து ராசியை நேரடியாக பார்ப்பது போக ராசியின் எட்டாம் இடம் சென்று குரு பகவான் ராசிநாதன் உச்சம் பெறுவார் அப்படி உச்சம் பெற்ற பிறகு ராசியினுடைய பன்னிரெண்டாம் வீடு ரெண்டாம் வீடு நான்காம் வீடுகளை பார்ப்பார் இப்ப முதல்ல சனிப்பயிற்சிக்கு வரும் சனி பகவான்னா யாரு அர்த்தாஷ்டம சனின்னா என்ன சனி பகவான் என்பவர் முழு பாவகிரகம் அர்த்தாஷ்டம சனின்னா அஷ்டம சனியில பாதியை தரும் பாதி பலன்கள் கிடைக்கும் அதுதான் அர்த்தாஷ்டம் அப்தாஷ்டிரம காலகட்டங்களில் என்னென்ன விஷயங்களை எதிர்பார்க்கலாம் ஆல்ரெடி தனுசு ராசி கடந்த மூன்று முதல் ஐந்து ஆண்டுகளாக ஒரே பிரச்சனை சண்டை சச்சரவு குறிப்பிட்டு சொல்லணும்னா கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய வேறுபாடுகள் தனுசு ராசி வாழ்க்கையில் சட்ட சிக்கல்கள் போராட்டங்கள் சொத்துக்கான போராட்டங்கள் உரிமையை விட்டுக்கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய நிலைமைகள் உரிமைக்கான போராட்டங்கள் குழந்தைகளுக்கான போராட்டங்கள் தன் உடல் நிலை பாதிப்புகள் ஆரோக்கியம் போய் தனக்கு மனசுக்கு பிடிச்சவங்க தன் வாழ்க்கையை விட்டு பிரியக்கூடிய இந்த பிரச்சனை எல்லாம் சந்திச்சு இப்படி மாறி மாறி மனக்கசப்பு மன கஷ்டம் துயரங்கள்ல துவண்டு போயிருக்கக்கூடிய தனுசுராசினியர்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான் எப்பப்போ நமக்கு துக்கங்கள் நிறைய வருதோ எப்பப்ப நமக்கு கஷ்டங்கள் நிறைய வருதோ அப்பப்ப கடவுள் நம்ம பக்கம் கண்டிப்பா இருப்போம் அதே மாதிரி கடவுள் கஷ்டப்படுறவங்க இல்ல விட்டு விலகுறது இல்ல அந்த சனீஸ்வர பகவான் அர்தாஷ்டம சனியாக வரும்பொழுது முதல்ல என்ன கவனமாக இருக்கணும் அப்படின்னா நம்முடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை அதற்கு பிறகு தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை இந்த தாயாருடைய உடல் ஆகணம் லீகல் பிரச்சனைகள் லீகல் டாக்குமெண்டேஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நான்காம் இடத்தில் சனி சஞ்சரிப்பதால் அர்த்தாஷ்டம சனியில் ஏதாவது கையெழுத்து போட்டு மாட்டிக்க வேண்டும் சரியாக தேதியிலேந்து வெறும் மூணு மாசம் தான் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னாலும் சரி அதற்கு பின்னாடி பாத்தீங்கன்னாலும் சரி அற்புதமான காலகட்டங்களா இருக்கு நான் திருப்பின்னு சொல்றேன் யார் ஒருவருக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய தோல்விகள் கஷ்டங்கள் வருகின்றதோ கடவுள் அவங்கள பெரிய நல்ல காரியத்துக்காக தயார் பண்றாங்க அர்த்தம் அந்த பார்க்கும் பார்க்கும்போது தனுசு ராசி என்பர்களுக்கு குரு பார்வை அதாவது குரு பகவான் பயிற்சி ஜூன் ரெண்டுக்கு பிறகு தற்சமயம் குரு பார்வை ராசி மேலே விழுகுது இந்த நிலை இன்னும் அதிகமாக பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸோட எட்டாம் இடத்திற்கு வந்து உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் ஜூன் ரெண்டுக்கு பிறகு உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டை பார்ப்பார் குரு பார்வைன்னா என்ன இறைவன் நம் மீது பார்க்கக்கூடிய பார்வை இறைவன் நம் மீது உன்னை நான் நான் கவனம் பண்ணிக்கிறேன் பிரச்சனை வந்தாலும் கவனமா இரு நான் இருக்கேன் உனக்கு துணையா அப்படின்னு இறைவன் சொல்லக்கூடிய வார்த்தை தான் குருவுடைய பார்வை அந்த குரு பார்வை பன்னிரெண்டாம் வீடு அயன சயனஸ்தானம் இது மேல விழுந்தா என்ன அர்த்தம் முதல்ல ஜூன் ரெண்டு வரைக்கும் தூக்கம் இல்லாமல் பல மாதங்களாக வருடங்களாக தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் தூக்கம் தான் சார் வாழ்க்கையில மெயின் சாப்பாடு தூக்கம் இது ரெண்டு ஒழுங்காக இருந்தாலும் மனுஷன் நிம்மதியா இருக்கான்னு அர்த்தம் இந்த சாப்பாடுல தூக்கத்துல பிரச்சனை வந்ததுன்னா ஏதோ பிரச்சனையில இருக்கான்னு அர்த்தம் ஒரு மனிதன் பிரச்சனையில இருக்கானா இல்லையானு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் அப்ப தூக்கத்தை அந்த இடத்த குரு பகவான் பார்க்கும் பொழுது நிம்மதியான தூக்கம் வரும் அப்படின்னா என்ன பிரச்சனைகள் விலக போகும் அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஃபாரின்ல நான் கல்வி பயில வேண்டும் நான் வேலை பார்க்க வேண்டும் திருமணம் புரிய வேண்டும் எனக்கு வெளிநாட்டில் செட்டில் ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கு அற்புத காலகட்டங்கள் தனுசு ராசிக்கு பிரச்சனை மேல பிரச்சனை பிரச்சனை மேல பிரச்சனை இப்படி வந்துகிட்டே இருக்கு இல்லையா இதற்கு முக்கிய காரணம் என்னன்னா நீங்க பிரச்சனையில கட்டி பிடிச்சிக்கிறீங்க அதை விடமாட்டேங்கிறீங்க அதுவா போறேன்னா கூட அதை விடுறதில்லை நீங்க என்ன பண்ணணும்னா மனநிலையில கொஞ்சம் மாற்றங்களை கொண்டு வரணும் பிரச்சனைகள் எல்லா ராசிக்காரர்களுக்கும் வரும் நமக்கு நேரம் சரியில்லைன்னா புத்தி வேலை செய்யாது இப்போ ஒருத்தர் சொல்றாரு இப்போ நானே சொல்றேன் அப்படின்னா நான் என்னதான் சொன்னாலும் நீங்க கேட்டுக்கணுமே அதை தானே பலன் அடிக்கணும் அதை தான் பிரச்சனையே இருக்கு இவர் என்ன சொல்றது நாம என்ன கேட்கறது இவர் என்ன பெரிய ஆளா இவர் சொல்வதெல்லாம் பொய் அப்படின்னு நினைக்கிறது அதை நினைக்க வைக்கிறது இல்லையா அதுதான் வினாச காலம் வினாச காலம்னா தவறான நேரம் இருக்கும் போது நம்முடைய புத்தியும் தவறான சிந்தனைகளை சிந்திக்க வாய்ப்பு கொடுக்கிறது பன்னிரெண்டாம் வீட்டில் குரு பார்வை விழுந்ததும் அயல் நாடு செல்லக்கூடிய ஃபாரின் கண்ட்ரீஸ்ல செல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் நடக்கும் அடுத்தபடியாக குரு பகவானுடைய பார்வை ஏழாம் பார்வை என்பது உங்களுடைய தரவை விழுது தனசு ராசிக்கு பண பிரச்சனையை விட மன பிரச்சனையும் உடல் சார்ந்த ஆரோக்கிய பிரச்சனையும் தான் அதிகம் அதனால வரக்கூடிய பிரச்சனை தனஸ்தானத்தின் மீது குரு பார்வை விழுந்தா என்ன காசு தங்குற இடம் தனகாரகன் ராசிநாதன் தனஸ்தானத்தை பார்ப்பதன் மூலியமாக பணம் கையில் தங்குற வழியே ஏற்பாடு ஆகும் அதே மாதிரி நீங்க கொடுக்கக்கூடிய வாக்கு என்பது செல்வாக்காக மாறும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாக்குவாதங்கள் எல்லாம் விலகி நல்லபடியான ஒரு வாழ்க்கை திருப்பங்கள் அமையும் அதே மாதிரி தனுசு ராசி நேர்களுக்கு குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக தனுசு ராசியுடைய நாலாம் இடத்தை அர்த்தாஷ்டம சனியை பார்ப்பதனால அந்த ஜூன் இருந்தே அர்த்தாஷ்டம சனியுடைய தாக்குதல்கள் விலகும் எப்படி விலகும் முதல்ல பிரச்சனை வரும் உடனே சால்வ் ஆகிடும் தனுசு ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் நாலாம் இடத்தை குரு பார்க்கும்போது அப்பதான் ஜூன் ரெண்டுக்கு பிறதான் வீடு வாங்குறது நிலம் வாங்குவது வாகனங்கள் வாங்குவது புதிதாக முயற்சிகள் செய்வது எல்லாத்தையும் மேற்கொள்ள வேண்டும் இந்த மார்ச் ஆறுல இருந்து ஜூன் ரெண்டு வரைக்கும் கவனமாக இருக்கு புதிய முடிவுகள் முயற்சிகள் புதிய வேலை வாய்ப்புகளை பத்தி சிந்திக்கலாம் இந்த மூணு மாசம் தயவு செய்து லீவு விட்டுருங்க அதே மாதிரி நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி சில நல்ல விஷயங்களையும் செய்வார் நிலத்தை வாங்க அதுக்கு முன்னாடி பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் இருந்ததுன்னா அது உங்களுக்கு சாதகமான முறையில் உங்கள் கைக்கு வரும் இந்த வேலையும் சனி செய்வார் ஒட்டு மொத்தத்துல தனுசு ராசி நேர்களுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கடவுள் பிரச்சனையை மறுபடி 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 ஒருத்தர் ஃபேஸ் பண்றாருனா கடவுள் உங்களை காப்பாற்றாம விட மாட்டார் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் கன்சாலிடேஷன் பீரியட் அப்படின்னு நீங்க எடுத்துக்கணும் ப்ராக்ரஸிவ் பீரியடுன்னு எடுக்கக்கூடாது ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு முன்னாடி அந்த பில்டிங் உடைய அஸ்திவாரத்தை நம்ம எப்படி கட்டுறோமோ அந்த காலகட்டங்கள்னு நீங்க எடுத்துக்கணும் உங்களுடைய வருங்கால எதிர்கால ராஜயோக வாழ்க்கைக்கான அஸ்திவாரத்தை வரும் ஆங்கில புத்தாண்டு ஜூன் இரண்டாம் தேதிக்கு பிறகு நீங்கள் பதிக்கப் போகிறீர்கள் போகிறீர்கள் என்று சொல்லலாம் பரிகாரம்னு சொன்னா முக்கியமா நீங்க செய்ய வேண்டியது அருகாமையில் இருக்கக்கூடிய ஈஸ்வர ஆலயங்களுக்கு சென்று உங்களால் முடிந்த தான தர்மங்களை செய்வது சூப்பர் பலனை தரும் அதை விட முக்கியமான பரிகாரம் உங்களுடைய அப்பா அம்மா உயிரோடு இருக்காங்கன்னா அவங்களை மரியாதையா நடத்துறதும் அவங்க கிட்ட அன்பா பேசுறதும் அவங்களுக்கு வேணுங்கிற பணிவடைகளை செய்வதும் அதுதான் முதல் பரிகாரம் அதற்கு பிறகுதான் தெய்வமே வரவேண்டும் மாதா பிதா குரு தெய்வம் நீங்க தான தர்மங்கள் செய்ய வேண்டும் சனீஸ்வரனுக்கு தர்மங்கள் பிடிக்கும் எத்தனையோ தர்மங்கள் செய்ய செய்ய உங்களுடைய வாழ்க்கையில் சனீஸ்வரன் தன்னுடைய தாக்குதலை குறைத்துக் கொள்வார் கண்டிப்பாக வருகின்ற புத்தாண்டு ஜூன் இரண்டாம் தேதி வரை கவனமாக இருக்க வேண்டும் அதற்கு பிறகு மிகப்பெரிய வெற்றிகளை நோக்கி உங்கள் வாழ்க்கை பயணப்படும் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் உங்கள் அத்துமணி பேரையும் சந்திக்கும் வரை என் அருமை மிக்க தனுசுராசினியர்களே உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமு